திருவாரூர் மாவட்டம் கூத்தாநல்லூர் வட்டம் சேகரை கிராமத்தைச் சேர்ந்தவர் விவசாயி செந்தில். இவர் நீர்நிலைகளை பாதுகாக்க வேண்டி தொடர்ந்து அரசுக்கு குரல் கொடுத்து பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகிறார். இதனை கண்டிக்கும் வகையிலும் அரசு நீர்நிலைகளை பாதுகாத்து விவசாயத்தையும் பொதுமக்களையும் பாதுகாக்க வேண்டி அரசின் கவனத்தை ஈர்க்க நூதன முறையில் சேகரை செந்தில் என்ற விவசாயி கழுத்தில் மணி மாலைகளை அணிந்து கொண்டு மேளம் அடித்து கடை கடையாகவும் வீடு வீடாகவும் சென்று பிச்சை எடுத்து சிதறிய தொகையில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் பெரியார் பிறந்தநாளை முன்னிட்டு சேகரை கிராம மக்களுக்கு அன்னதானம் வழங்கிய சம்பவம் விவசாயிகள் மத்தியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
செயற்கையின் விதி.
விவசாயியாகிய நான் தெருவழியாக வீதி வீதியாக சென்று பிச்சை எடுத்து இந்த விவசாயி தள்ளப்படுகின்ற கால சூழ்நிலையெல்லாம் நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக இல்லை பிறரை காட்டி கொடுத்தோ இல்லை நீங்கள் வாழ்கின்ற நிலத்தை எல்லாம் அழித்து விட்டோ நான் இருக்கின்ற உதவிகளை உங்களுக்கு வழங்கவில்லை. நானும் பிச்சை எடுத்து நீங்களும் ஒன்றுதான் விஷயங்களும் நீங்கள் எல்லாம் தெளிவாக அறிந்து கொண்டு சாப்பிட்டு சாப்பிடுங்க.
வாங்கிட்டு இப்படியே வாங்க, வாங்கிட்டு வரலாம்.
அப்புறமா ஆ
ஆ இருங்க, வாங்கிட்டு போயிடாய்க்கா, சாப்பாடு இருக்கு, வாங்கிட்டு போகலாம்.
இன்னைக்கு மட்டும் இல்லை, டெய்லி உண்டு.
மாமான்னு கொடுத்துட்டு வா.
ஆ ஆ வயதானவங்கள வர சொல்லு, வயதானவங்களை வாங்கி சொல்லுந்தா. ஆ வயதானவங்களை வர சொல்லு, மற்றவங்களுக்கு இல்லைனாலும் வருத்தம் இல்லை. ஆ வயதானவங்க தானே சாரி. ஆ ஒரு குடும்பத்துக்கு ஒன்று வாங்கிங்க. ஆ இந்தாம்மா, நீ முதல்ல வாங்கிக்க, நீ ஜல்தி வா.
அப்படியே போ.
ஆ.